உங்கள் நுரையீரலை பலப்படுத்த நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? அப்படியானால் நான் சொல்லும் இந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக கூறினாலே உங்களது நுரையீரல் பலம் பெறும். இது வெறும் வார்த்தை மட்டும் அல்ல, இது உங்களது மூச்சு பயிற்சி சம்பந்தமானது. அது வேறொன்றும் இல்லை, ஓம் என்ற வார்த்தை மட்டும்தான். ஓம் என்று மெதுவாக கூறும் பொழுது நம்மால் மூச்சுக்காற்றை உள்ளிழுக்க முடியாது, மூச்சுக்காற்றை வெளியிடவே முடியும். நம்பிக்கை இல்லையா? நீங்கள் ஓம் என்று கூறிக்கொண்டு உங்களது மூச்சை உள்ள இழுத்து நோக்குங்கள், முடிகிறதா என்ற. ஆரம்ப நிலையில் மூன்று முதல் ஐந்து வினாடிகள் போதும். மூச்சை நிறுத்தி வைக்கலாம் அல்லது மெதுவாக ஓம் என்று கூறலாம். இதை ஆரம்பத்தில் தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை செய்வது சிறந்தது. பிறகு மெதுவாக அதிகரிக்கலாம். எப்போது செய்ய வேண்டும்? காலையிலோ அல்லது மாலை நேரத்திலோ, வாயு சுத்தமாக இருக்கும்போது. சாப்பிட்டதும் உடனே செய்யக்கூடாது. சாப்பிட்ட இரண்டு மணி நேரத்துக்குப் பிறகு செய்யலாம். தினமும் ஒரே நேரத்தில் செய்ய வேண்டும். நரம்பு மண்டலத்திற்கு பழக்கமாகும். இது.